அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என்னை வந்து ஒரு என்விரான்மெண்டல் இன்ஜினியராக தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாத இன்னொரு முகம் எனக்கு இருக்குது. நான் ஒரு மொரட்டு traveller. அதாவது traveller னு சொல்லும் போது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கு, இந்தியா, நேபாள், இலங்கை போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய பல ரிமோட் பிளேசஸ்க்கு வந்து நான் நேரில் வந்து பயணப்பட்டிருக்கிறேன். அப்போ நான் அலுவல் ரீதியாகவும் என்னுடைய ஆராய்ச்சிக்காகவும் இந்த பகுதிகளில் வந்து நான் மேற்கொண்ட பயணங்களின் அடிப்படையில் நான் வந்து இந்த பயணக்கட்டுரையை வந்து தொகுத்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். நான் எந்தெந்த பகுதிகளில் வந்து நான் வந்து மாதக்கணக்கில் தங்கியிருந்தேனோ அந்த பகுதிகளில் மக்கள் காலநிலை மாற்றத்தினால் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன மாதிரி அந்த இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் என்னுடைய கிளைமேட் travelouge மூலியமாக நான் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழில் வெளிவந்திருக்கக்கூடிய முதல் கிளைமேட் travelouge இந்த மாறும் திணைகளும் நானும் அப்படின்ற இந்த புக்கை வந்து நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இது இந்த இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்திணைகள், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்திணைகள்லையும் காலநிலை மாற்ற பாதிப்பு அப்படின்றது எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு திணைக்கும் ஒரு உதாரணமாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல உள்ள கிளைமேட் சேஞ்சை வந்து இந்த புத்தகத்தின் மூலியமாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து எளிதில் வாசிக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். பிகினர்ஸுக்கு கிளைமேட் சேஞ்சோடைய புரிதல் இல்லாமல் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் புத்தகத்தை வாசிக்கும் பழக்கம் இல்லாதவர்களும் சரி, பிகினர்ஸ்க்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு நூல். கிளைமேட் சேஞ்சை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஐபிசிசி ரிப்போர்ட்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பெரிய கஷ்டமான ப்ராசஸ். மூணாயிரத்தி ஐநூறு பேஜ் ஐபிசிசி ரிப்போர்ட்ஸை வந்து படிக்க முடியலனாலும் கிளைமேட் சேஞ்சை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாறும் திணைகளும் நானும் அப்படின்ற இந்த நூலை வாங்கி நீங்கள் படிங்க. கதை வடிவில், பயண கட்டுரைன்னு அனுபவத்தின் வடிவில் இருக்கக்கூடிய தரவுகளை இணைத்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கேன். நிச்சயமாக நீங்கள் இதை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.